சிறுபான்மையினர் விருப்பம்.
ம்
நீ நான் எதுக்கு படிக்கணும்? எது கட்டாய பாடமாக்கணும் சொன்னாரா இல்லையா?
எங்கெங்க கட்டாய படமா இருக்கு?
கட்டாய பாடமாக்கணும்னு ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? ஞாபகம் இல்லையா?
இல்ல எனக்கு ஞாபகம் இல்ல.
காட்டவா?
எங்க
ஈவே ராமசாமியினுடைய கொள்கை தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், பல வருடமா சொல்லிட்டு இருக்கேன். அகர வரிசையில தமிழ் எழுத்துக்களை தூக்கி போட்டு ஏபிசிடியை பயன்படுத்தி தமிழை எழுதணும்.
சயின்டிபிக்கா தமிழை மாத்தணும்னாரு.
வெங்காய சயின்டிபிக் என்ன சயின்டிபிக்? ஏபிசிடி என்ன சயின்டிபிக்கா?
மத்திய அரசு பள்ளிகள் இங்க நான் இங்க வந்து இந்த கேந்திர வித்யாலயா போன்ற பள்ளிகள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் தமிழ் ஆசிரியர்கள் இல்லைங்கிறாங்க.
எத்தனை பள்ளியில நீங்க பாத்தீங்க?
நான் ரெண்டு மொழி தான் படிச்சேன். இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன். என்ன மாதிரி பல பேர் இருக்கு.
எந்த அது எந்த மொழி? ரெண்டு மொழி என்ன? சத்தியமா அவருக்கு தமிழ் ஒழுங்கா தெரியாது, தமிழ் ஒழுங்கா தெரியாது.
தமிழ் இங்கிலீஷ்.
சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது. என்னுடைய தமிழ் மொழி இங்க வாழ வேண்டும் என்று சொன்னால் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி உள்ள வந்தா ஆகணும், தேசிய கல்விக் கொள்கை உள்ள வந்தா ஆகணும். தமிழ் பழமொழி தடுமாறுதுப்பா, தெலுங்கு பழமொழி ஸ்மூத்தா வருது ஸ்டாலினுக்கு.
ம்
பாத்தியா? பேரு பெத்த பேரு தாக நீர் லேதா சமம்.
எனக்கு மறந்து இல்லையா?
நம்ம என்ன ஸ்டாலின் அவர்கள்லாம் நமக்கு தெலுங்கு பழமொழி ஸ்மூத்தா வர்றது. நானும் சொல்றேன், இந்திய திணிச்சா தப்பு, காங்கிரஸ் திணிச்சா தப்பு. ஆனா இப்ப ஆப்ஷன் தானே, எடுக்காதீங்க. இந்திய ஆப்ஷன் ஒருத்தரும் எடுக்காதீங்க, நானே சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு தமிழக பாஜக மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்தில் இருமொழி கொள்கையே தொடரும், ஒரு காலத்திலும் மும்மொழி கொள்கையை தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு யாதான் நடைமுறை இருக்குன்னு சொல்றாங்க.
தமிழக தமிழகத்துல இருமொழி கொள்கைன்னு ஒண்ணு இருக்கா?
அதாவது அரசு பள்ளிகளில் நீங்க வருவீங்க நீங்க வருவீங்க சிபிஎஸ்சி ஸ்கூலு மற்ற ஸ்கூல் எல்லாம்.
கொள்கை என்ன என்ன அதான் கேட்கிறேன், கொள்கை என்ன என்ன? சிபிஎஸ்சி உடுப்பா, நீங்க உடனே சிபிஎஸ்சி போறீங்க. What about matriculation schools? இங்க மெட்ரிகுலேஷனு, ஓரியன்டலு இதெல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே சமச்சீருக்குள்ள கொண்டு வந்தாங்க. பட் இருந்தாலும் மெட்ரிகுலேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு தேவைப்படுற அடிஷ்னல் லாங்குவேஜஸ் வச்சுக்கலாம். மற்ற எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் வச்சுக்கலாம். நான் நான் பேசுறது சிபிஎஸ்சி ஐசிஐசிஐ பற்றியே கிடையாது. ஸ்டேட் போர்டு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ், உங்கள் ஸ்டேட் போர்டில் உங்கள் சமச்சீர் கல்வியை பின்பற்றுகிற தனியார் பள்ளிகள் மூன்று மொழி வைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
அப்புறம் எப்படி பாஸ் இதை நீங்கள் கொள்கைன்னு சொல்வீங்க? ஒரு அரசு எடுக்கிற கொள்கை அப்படின்னு சொன்னா அது அரசு பள்ளிகளுக்கும் இருக்க வேண்டும், தனியார் பள்ளிகளுக்கும் இருக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் கொள்கை. இப்ப நீங்க ஒண்ணு பண்றீங்க பாத்தீங்களா, தனியார் பள்ளியில மூணு மூணு மொழி வச்சுக்கலாம், ஆனா அரசு பள்ளியில மட்டும் மூணு மொழி வச்சுக்க கூடாதுன்னு. அதுக்கு பேர் கொள்கை கிடையாது, கொள்ளை. ஸ்கூல் நடத்துறதுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்க தான்.
ம்
நீங்க கல்வி கொள்ளையடிப்பதற்காக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க அரசு பள்ளி மாணவனுக்கு மட்டும் அந்த உரிமையை தடுக்கிறீங்க, நீங்க கட்டைல் பண்றீங்க. இதுக்கு வந்து கொள்கைன்னு சொல்ல முடியாது. இப்போ கர்நாடகா போனீங்கன்னு வைங்களேன், நீங்க எப்போ கர்நாடகாவில் போய் செட்டில் ஆகுறீங்க, நீங்க ஒரு தமிழர்.
ம்
ஆனால் உங்கள் குழந்தை ஒரு மொழியாக கன்னட பாஷையை படிச்சே ஆகணும். கர்நாடகா மாநிலத்தினுடைய கொள்கை.
ம்
தனியார் பள்ளியில படிக்கிற மாணவர்களும் படிச்சுதான் ஆகணும், அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களும் படிச்சுதான் ஆகணும். அவங்க சட்டம் ஏற்றிருக்கிறார்கள், தங்களுடைய கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். நீங்க இருமொழி கொள் இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்க, அது எப்படி இருமொழி கொள்கையா இருக்கும்? நீங்க தடுக்கிறீங்க. என்னுடைய மாணவன் மூன்றாவதாக மொழி படிக்கிற வாய்ப்பை நீங்க தடுக்கிறீங்க. சரி, மூன்றாவது மொழி என்று சொன்னால் இந்தி மட்டும்தானா?
Any Indian languages,
Any Indian languages, அதுவும் மாநில அரசு முடிவு செய்து கொள்ளலாம். இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை தெலுங்கு பேசுகிற பெருமக்கள்
சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ் மட்டும் முடிவு பண்ணிக்கலாம் மாநில அரசு.
தெலுங்கு பேசுகிற பெருமக்கள் இந்தி ஒரு ஆப்ஷனா இருக்கணும், இந்தி ஒரு ஆப்ஷனா இருக்கணும்.
கன்னட பேசுகிறது. ம்
ஆனா கன்னடம் இருக்கும், தெலுங்கு இருக்கும், மலையாளம் இருக்கும். இப்போ மெட்ராஸ் மாகாணம் நமக்கு எல்லாம் தெரியும்.
ம்
மொழிவாரி மாநிலங்களாக பிரிப்பதற்கு முன்பாகவே இந்த தமிழகம் என்பது, அதை சுற்றி இருக்கிற பகுதி என்பது ஒரே மாகாணமாக இருந்தது. எல்லாம் வரலாறும் உங்களுக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு தமிழகத்தில் தெலுங்கு பேசுகிற மக்கள் நிறைய பேர் வாழ்றாங்க, மலையாளம் பேசுகிற மக்கள் வாழ்றாங்க, கன்னடம் பேசுகிற மக்கள் வாழ்றாங்க. இவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, எங்களுடைய தாய்மொழியை ஒரு மொழியாக படிப்பதற்கான வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்கள்.
ம்
இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அந்த வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி கொடுக்குறீங்க.
இல்ல இருக்கே சார்.
எங்க இருக்கு?
மொழி சிறு மொழி சிறுபான்மையினருக்கான கவர்மெண்ட் ஸ்கூல்லயே மொழி மொழி சிறுபான்மையினருக்கான பள்ளிகள் இங்க இருக்கு.
பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ல
ஃபார் எக்ஸாம்பிள் ஓசூர்ல இல்ல வர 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 ஃபார் எக்ஸாம்பிள் இல்ல இந்த வர
எத்தனை காட்டு? நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க, நீங்க ஒரு இடத்துல எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல எடுத்துட்டு வந்து பார்டர்ல இருக்கிற ஒரு ஸ்டேட்டை நான் கேட்கல, சென்னையில் இருக்கிற தெலுங்கு பேசுகிற ஒருத்தர் கம்மியா இல்ல, உருதுக்கு அதிகமா இருக்கு, உருதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, அங்க தமிழ் படிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
இப்ப ஓசூர் பக்கத்துல கம்மியா தான் இருக்கு, உருது இருக்கு. ம்
அப்புறம் அது தப்பா தெரியல உங்களுக்கு, எதுக்கு உருது? உருது எந்த பாஷை? உருது என்ன ஒரு பாஷை இப்ப அசோக், நீங்க சொல்லுங்க.
இந்தியன் லாங்குவேஜ் கிடையாது.
அப்புறம் அது எதுக்கு இருக்கு? உருது கட்டாய பாடமாக்க வேண்டும் பேசுனது யாரு? ஸ்டாலின்.
இங்க இருக்கிறவங்களோட இங்க இருக்கிற சிறுபான்மையினரோட விருப்பத்துக்காக அதை பண்றாங்க.
கட்டாய பாடம் எதுக்காக்கணும்? நீ நானும் எதுக்கு படிக்கணும்?
ம் ம்
சிறுபான்மையினர் விருப்பம், நீ நானும் எதுக்கு படிக்கணும்? எது கட்டாய பாடமாக்கணும் சொன்னாரா இல்லையா?
எங்க எங்க கட்டாய பாடமா இருக்குங்கிறீங்க?
கட்டாய பாடமாக்கணும்னு ஸ்டாலின் சொன்னாரா இல்லையா? ஞாபகம் இல்லையா?
இல்ல எனக்கு ஞாபகம் இல்ல.
காட்டவா?
எங்க நீங்க சொல்றத பார்த்தா உருத கட்டாய பாடமாக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு எதுவும் இல்ல.
உருத கட்டாய பாடமாக்கணும்னு ஸ்டாலின் சொன்னார். கட்டாய பாடமாக்கணும்னு சொன்னார்.
எங்க அரசு பள்ளிகள்லையா?
ஆமாங்கிற
தமிழ்நாட்டுல இருக்க எல்லா அரசு பள்ளிகள்லையுமா?
தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பள்ளிகள்லயும் கட்டாய பாடம்னா அதானே, கட்டாய கட்டாய பாடம்னா அதானே.
ம் ம்
அப்புறம் சரி, இன்னொரு விஷயம், நீங்க இந்த மும்மொழி கொள்கை விஷயத்துல ஒரு விஷயம் ரொம்ப நாளா ஏமாத்துறீங்க. தமிழ் மீது இருக்கிற அக்கறையினால் நாங்கள் இருமொழி கொள்கையை கேட்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு மொழி பாடமாக கூட தமிழை தேர்ந்தெடுக்காம ஒரு மாணவன் டிகிரி முடிக்கலாம்.
டிகிரி முடிக்கலாம்.
அப்ப என்ன உனக்கு தமிழ் மேல அக்கறை?
ஆனா இன்றைக்கு இப்ப நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வேணும்னு நான் கேட்கறது இந்திக்காக கிடையாது.
ம்
நேஷனல் எஜுகேஷன் பாலிசி தமிழகத்துல வந்தாதான் இங்க தமிழ் வாழ முடியும். அதுக்காக நான் கேட்கிறேன். எப்படி அப்படின்னா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பயிற்று மொழி தமிழாக இருக்க வேண்டும்.
கன்ஃபார்ம் படிச்சாகணும்.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படிச்சாகணும். நீ ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் ஒரு மொழியாக கண்டிப்பாக நீ தமிழை படித்தாக வேண்டும். இப்ப இருக்கிற இளைஞர்கள்ல பத்து பேர்ல தமிழ் எழுத படிக்க நான் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இருக்கிற இளைஞர்கள்ல இப்ப ஸ்கூல் பள்ளி மாணவர்கள்ல பத்து பேர் எடுத்தீங்கன்னா அஞ்சு பேருக்கு அஞ்சுல
அதாவது தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட வேற்று மொழியாக இருந்தாலும், வேற்று மொழி மக்களா இருந்தாலும் தமிழை கண்டிப்பாக படித்தாக வேண்டும். அப்படியா?
படித்தாக வேண்டும். நான் சொல்றது அது இல்லை.
ஆ
வேற்று மொழி மாணவர்கள் தமிழை படிக்கிறாங்க படிக்கலன்றதை நான் பேசல.
ம்
தமிழனாக பிறந்து தமிழ் குழந்தையாக இருக்கிற தமிழ் சமூகத்தில் பிறந்த
இல்ல, இங்க மொழி சிறுபான்மையர் இருக்காங்கல்ல, அவங்களும் கட்டாயமா படிச்சாகணுமான்னு கேக்குறேன் நான்.
அந்த ஆமா படிச்சுதான் ஆகணும். கர்நாடகாவில் அப்படித்தானே இருக்கு, கர்நாடகாவில் அப்படித்தானே இருக்கு.
அதான் கேக்குறேன். ஆ
ஆனா அவங்களுக்கு தன்னுடைய தாய்மொழி வேற மொழியாக இருக்கிற பட்சத்துல அவங்க ஒரு மொழியாக தமிழை எடுத்துட்டு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க தாய்மொழியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்
நான் சொல்றது என்னன்னா தமிழ் சமூகத்தில் இருக்கிற தமிழ் குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்க பத்து பேர்ல ஆறு பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியாது.
ம்
பேச்சு வடிவம் மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. எழுத்து வடிவம் தமிழகத்தில் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. நீ சாதாரணமா ஒரு வரி அவனுக்கு படிக்க தெரியாது, ஒரு பாரா படிக்க தெரியாது. அப்ப எப்படி சங்க இலக்கியத்தையும் திருக்குறளையும் அவன் படிக்க முடியும்? எப்படி தமிழர் வாழ்வியலையும் அறத்தையும் அவன் தெரிந்து கொள்ள முடியும்? அடுத்த தலைமுறை இந்த லட்சணத்துல இருக்கு. ஈவே ராமசாமியுடைய கொள்கை தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கேன், பல வருடமா சொல்லிட்டு இருக்கேன். அகர வரிசையில தமிழ் எழுத்துக்களை தூக்கி போட்டுட்டு ஏபிசிடியை பயன்படுத்தி தமிழை எழுதணும்.
சயின்டிபிக்கா தமிழை மாத்தணும்னாரு.
வெங்காய சயின்டிபிக் என்ன சயின்டிபிக்? ஏபிசிடி எதுனா சயின்டிபிக்கா? அறிவு இருக்கிறவனா இப்படி பேசுவானா?
அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இல்ல
அறிவு இருக்கிறவன் எவனாவது இப்படி பேசுவானா? ஏபிசிடியை பயன்படுத்தி ஒரு ஒரு மொழி எழுதுனா அதுக்கு பேர் சயின்டிபிக்கா? எழுத்தோடி எல்லாம் போனா நரிகர பஸ் மாதிரி ஆயிடாதா?
இல்ல அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஆங்கில எழுத்துக்கள் இருபத்தி ஆறு இருக்கு, அதனால ரொம்ப ஈஸியா கத்துக்க முடியுது, உலகம் பூரா பரப்ப முடிஞ்சது. அதே அதே ஒரு காம்பாக்டா ஒரு தமிழ் எழுத்துக்களை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா தமிழே நீ பரப்பிப்போ அப்படிங்கிற மாதிரிதான் திமுக காரங்க ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க.
தமிழ்ச்சனியனை விட்டொழியுங்கள். இதை நான் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தமிழரும் ஈவே ராமசாமியும் இப்படி ஒரு புக் இருக்கு, ஆனைமுத்து எழுதுனது. அந்த புக்கில் தெல்ல தெளிவா இருக்கு. தமிழ்ச்சனியினை விட்டு ஒழியுங்கள், நான் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மனைவியிடம் வேலைக்காரியிடம் கூட
இல்ல, இந்த டாபிக் நம்ம முன்னாடி நிறைய பேசிட்டோம்.
ஆங்கிலத்தில் பேசுங்கள். நீ இருபத்தாறு இருபத்தாறு ஈவே ராமசாமியே இதெல்லாம் யோசிக்கல, நீ ஏன் உட்காந்து யோசிச்சுன்னு இருக்க?
ம் அவர் அவர் சொன்னதா உங்கள்ட்ட சொல்றேன் நான்.
இதுதான் கேள்வி.
அவர் இது இது இப்படிதான் மென்ஷன் பண்ணாரு, அப்படியே உங்கள்ட்ட சொல்றேன் நான்.
நான் நான் நானும் அசோக கேட்கல, இதை சொன்ன இந்த விளக்கத்தை சொன்ன திமுக காரங்களை கேட்கிறேன்.
ஆ ம்
ஈவே ராமசாமி இதுக்கு சொல்லலை, எதுக்கு சொன்னு ஈவே ராமசாமியே தெளிவா சொல்லிட்டார்.
ம்
சொல்லிட்டாரா? முடிஞ்சு போச்சு. தமிழை அழிக்கணும், அவ்வளவுதான் நோக்கம். ஆனா ஈவே ராமசாமியுடைய நோக்கத்தை இன்றைக்கு திமுக நிறைவேற்றி காட்டிருக்கிறதா இல்லையா? இன்னைக்கு தமிழ் எழுத தெரியாது இளைஞர்களுக்கு. சாட் பண்றது கூட சாட் பண்றது ஓகே, எழுதுறது இங்கிலீஷ்ல எழுதுறாங்க. நீங்க விஷ்ணுபிரியா சூசைட் நோட்டு பாத்தீங்களா?
ம் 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 என்ன சொல்லியிருந்தாங்க, என்ன போட்டிருந்தாங்க.
டிஎஸ்பி விஷ்ணுபிரியா சூசைட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த சூசைட் நோட் பாத்தீங்களா? என்ன சொல்லியிருந்தாங்கன்ற என்ன சொல்லியிருந்தாங்கன்றது விஷயம் இல்லைங்க.
ம் ம்
சூசைட் நோட்டு தமிழ் தமிழ் எழுதின அவங்க அப்பா அம்மாக்கு தமிழ்ல எழுதின அந்த கடிதம்.
ம்
ஆனால் ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி தமிழ் எழுது ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி தமிழ் எழுதியிருந்தாங்க.
தங்கிலீஷ்ல மாதிரி. ஆ ம்
ஒரு டிஎஸ்பி, ஒரு படிச்ச பொண்ணு, ஒரு எக்ஸாம்ல போய் பாஸ் ஆகி டிஎஸ்பியா இருந்தவங்களுக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியல. இதுதான் தமிழகத்தினுடைய இன்றைய சூழ்நிலை. இன்றைக்கு தேசிய கல்விக் கொள்கை என்று ஒன்று வந்தால் மட்டும்தான் என்னுடைய தமிழ் வாழ்வதற்கான வாய்ப்பு. அது எப்படி நான் விட முடியும்?
சரி மத்திய சரி மத்திய அரசு பள்ளிகள் இங்க நம்ம இங்க வந்து இந்த கேந்திர வித்யாலயா போன்ற பள்ளிகள்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் தமிழ் ஆசிரியர்கள் இல்லைங்கிறாங்களே.
எத்தனை பள்ளியில நீங்க பாத்தீங்க? ஐஐடியில ஒரு பள்ளியில தமிழ் ஆசிரியர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ
இதுதான் பிரச்சனை.
ம்
நீங்க எல்லா பள்ளியும் எடுத்து பார்க்கல.
ஆனா சமஸ்கிருத ஆசிரியர்கள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதுல இதுல
ஹிந்தி ஹிந்தி கத்துக் கொடுக்குற ஆசிரியர் நிறைய இருக்காங்கிறாங்க.
காரைக்குடியில ஹிந்தி டீச்சர் இல்லை, என்ன பண்ணலாம்?
ஆ இங்க இல்ல.
என்ன ஊர் அது? காரைக்குடி பக்கத்துல ஒரு கேவி ஹிந்தி ஸ்கூல், ஹிந்தி டீச்சர் இல்லை சொன்னாங்க அங்க போனப்ப.
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணலாம்? விஷயம் என்ன நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஐஐடி கேவியில இருபது பெற்றோர்கள், இருபது குழந்தைகளுடைய பெற்றோர்கள் ஒன்றாக சேர்ந்து எங்களுக்கு எங்கள் குழந்தைகள் தமிழ் படிப்பதற்கு எங்களுக்கு ஆசிரியர் வேண்டும் அப்படின்னு எழுதி கொடுத்தா தமிழ் ஆசிரியர் நியமிக்கப்படுவாங்க. இதுதான் கேந்திர வித்யாலயோடைய ரூல்ஸ். பெற்றோர்கள் அது மாதிரி விருப்பம் காட்டாம எழுதி கொடுக்காம இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, கேந்திர வித்யாலயா பள்ளிகள்ன்றது எதுக்குன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். கேந்திர வித்யாலயா பள்ளிகள் என்பது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுடைய குழந்தைங்க படிக்கிற ஸ்கூல்.
ம்
அவங்க எந்த மொழி சார்ந்தவர்களாக வேண்டுமானாலும் இருப்பாங்க.
இல்ல அவங்க மட்டும்தான் படிக்கிறாங்களா?
ஒன்று, ஆமா, அவங்க அவங்களுக்கு தான் அந்த பள்ளி. அவங்க மட்டும்தான் படிக்கிறாங்களான்னா கிடையாது. அதுல ஒரு ரிசர்வேஷன் இருக்கு, அதுல கொஞ்சம் பேர் வராங்க.
ஆமா. ம்
அந்த ரிசர்வேஷன்ல கூட இருபது பெற்றோர்கள் சேர்ந்து எழுதி கொடுத்தால் ஒரு டீச்சர் வச்சிருவாங்க. இதுதான் அங்க ரூல்ஸ்.
ம் ம்
நான் சொல்றது அங்க அது விஷயம் இல்லை. கேந்திர வித்யாலயா என்பது எப்படி பார்த்தாலும் ஓரளவு வசதி உள்ள குழந்தைகள் படிப்பதற்கான பள்ளி. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. நவோதயா பள்ளிகள்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா,
முழுமையாக
மாவட்டத்துக்கு ஒரு ஸ்கூல் அப்படிங்கிற மாதிரி.
மினிமம் நான் கேஸ் போட்டிருக்கேன்.
ஆ இப்ப கூட பிஎம்ஸ்டி கூட அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல தானே வருது, மாவட்டத்துக்கு ஒரு பள்ளின்னு.
அதை விட அதை விட என்ஹான்ஸ்டு கான்செப்ட் இது.
ஆ
நவோதயாவோட ஒரு என்ஹான்ஸ்டு கான்செப்ட். இப்போ நவோதயா பள்ளிகள் தமிழகத்தில் வர வேண்டும் என்று நான் உயர்நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்பாகவே வழக்கு தொடுத்தேன். விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நவோதயா பள்ளிகள் என்பது ஏழை குழந்தைகளுக்கான பள்ளி பள்ளி. வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற குழந்தைங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் உள்ளே போயிடுவாங்க.
ம்
முழுமையாக ஏழை குழந்தைகள், ஃப்ரீ ஹாஸ்டல், ஃப்ரீ எஜுகேஷன். நீங்கள் இந்தியா முழுசும் நவோதயா பள்ளிகளில் படித்தவங்க ஐஏஎஸ் ஆகவும் ஐபிஎஸ் ஆகவும் நீட் எக்ஸாமில் கிளியர் பண்ணி டாக்டர்ஸ் ஆகவும் க குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் உள்ள உள்ள வராங்க. முழுமையாக ஏழை குழந்தைகள். அவங்களோட எஜுகேஷனுக்கே அவங்க அப்பா அம்மாவால் உணவுக்கு யூனிஃபார்முக்கு கூட பண்ண முடியாதவங்க தான் நவோதயாவுக்கு வராங்க. நீங்கள் பணக்கார குழந்தைகள் படிக்கிற கேந்திர வித்யாலயாவை தமிழகத்தில் அனுமதித்த நீங்கள் அந்த கேந்திர வித்யாலயில சீட்டு கொடு அப்படின்னு வருஷா வருஷம் பத்து பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருந்த நீங்க ஏன் சார் நவோதயா பள்ளிகளை மட்டும் ஏழை குழந்தைகள் படிக்கிற நவோதயா பள்ளிகளை அனுமதிக்கல? மும்மொழின்னு சொன்னா, கொள்கைன்னு சொன்னா கேந்திர வித்யாலயா அனுமதிச்சிருக்க கூடாதுல்ல?
கேந்திர வித்யாலயா அனுமதிச்சிங்க, நவோதயா ஏழைகள் படிக்கிற நவோதயா அனுமதிக்கல. ஏன்னா நவோதயா பள்ளிகள் வந்துட்டா நீங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸில் கல்லா கட்ட முடியாது. தமிழகத்துல பல மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல கழிவறை வசதி கூட ஒழுங்கா கிடையாது. கோழி பண்ணை பள்ளிக்கூடங்கள் நிறைய இருக்கு. இவங்கெல்லாம் வாழணும், இவங்கெல்லாம் கொழுக்கணுன்றதுக்காக நீங்க இந்த வேலையை பண்றீங்க.
அவங்க ஜிஆர் ரேஷியோ எடுத்து காட்டுறாங்க.
என்ன ரேஷியோ? ஐம்பது பர்சன்டேஜ் ஹையர் எஜுகேஷனுக்கு போயிட்டான் தானே.
தமிழ்நாடு இப்ப எஜுகேஷன்ல ரொம்ப வளர்ந்த மாநிலம் தான் இந்தியால. மத்த ஸ்டேட்டை
அதுதாங்க தம்பி. நீங்க நீங்க அசோக், நீங்க ஒன்றும் இல்லை, ஹையர் எஜுகேஷன்ல ஐம்பது சதவீதம் போயிட்டான், இவ்வளவு தானே நீங்க உங்க சொல்றது. இது உங்களால கிடையாதுங்க. இது ராஜாஜியாலையும் காமராஜராலையும் நடந்தது. ஒண்ணு ஒண்ணு எக்ஸாக்ட்லி.
அந்த ஃபவுண்டேஷன் அவங்க தான் போட்டாங்க.
தமிழகம் என்பது தமிழகம் என்பது இயல்பிலேயே பொருளாதாரத்திலையும் மற்ற வளர்ச்சி குறியீடு சூழ்நிலைகள்லையும் வளர்ந்த மாநிலம். நீங்க ஒண்ணும் பண்ணலைங்க, புரிஞ்சுக்கோங்க. கோயம்புத்தூர் நீங்க எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே ஜோன்.
அறுபது வருஷம் ஆட்சியாளர்களுக்கு பங்கே இல்லை நீங்க சொல்றதுதான்.
இல்ல, நான் என்ன இல்ல இருந்தா இருக்குன்னு சொல்ல மாட்டேனா?
யோசிக்க ஆ
இல்லையே இல்லையே. நீங்க இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹையர் எஜுகேஷன்ல போறதுல majority of the percentage engineering college, கரெக்டா?
ம் ம்
Majority of the percentage engineering college. நான் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். பொருளாதாரத்தில் இயல்பிலேயே தமிழகம் வளர்ந்த மாநிலம். சீதோஷண நிலையே இங்க வந்து இயல்பாகவே வரலாற்றிலேயே சங்க இலக்கிய காலத்திலேயே இது வளர்ந்த மாநிலம்.
ம்
பொருளாதாரம் வளரும் பொழுது ஹையர் எஜுகேஷன்ல யாரும் படிக்காம நிக்க நிப்பாட்ட மாட்டாங்க. இப்போ கோயம்புத்தூர் என்பது பிஸ்னஸ் ஹப்னா திராவிடத்தினால் அது பிஸ்னஸ் ஹப் கிடையாது. காலாகாலமாக கோயம்புத்தூர் பிஸ்னஸ் ஹப் தான், வண்ணாரப்பேட்டை பிஸ்னஸ் ஹப் தான். இங்கே நாட்டுக்கோட்டை செட்டியார்னு ஒரு சமூகம் இருக்குது தமிழகத்தில். வரலாற்றில் எந்த கலாச்சாரத்திலையும் அப்படி ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டியை நான் இப்போ வரைக்கும் சர்ச் பண்ணுறேன், கிடைக்கல. அப்போ இது வந்து காலம் காலமாக இந்த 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 இடம் ஒரு பொருளாதாரத்திலும் வளர்ச்சி குறியீட்டிலும் நல்ல ஒரு நிலையில் இருந்த ஒரு மாநிலம். இங்க சார் இங்க வந்து ஓரளவு மக்கள் வசதியா இருக்காங்க, எல்லாம் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறாங்கன்றத அதை வந்து உங்களுடைய கிரெடிட்ல நீங்க காட்ட முடியாது. நீங்க எங்க கொண்டு போய் காட்டணும் தெரியுமா?
ம்
இப்போ இந்த higher education fifty percentage, yes fifty percentage. ஆனா எம்ப்ளாயபிளா எத்தனை பேர் வராங்க? அது பிரச்சனையே தெரியலையா உங்களுக்கு? அதை ரெக்டிஃபை பண்ண வேணாமா? ஏப்பா பாரு ஐம்பது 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 இதே பேசிட்டு பெண்ணாத்திட்டு இருந்தா போதுமா? ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்றோம், சரி பண்ணுமா வேணாமா?
ம்
எம்ப்ளாயபிளா எத்தனை பேர் வராங்க? நீங்க அந்த ஐம்பது பர்சன்டேஜ் ஹையர் எஜுகேஷன்ல மேஜர் பர்சன்டேஜ் இன்ஜினியரிங், கரெக்டா?
ஆமா.
இன்ஜினியரிங் முடிச்சவங்க எத்தனை பேர் இன்ஜினியரா வெளில வராங்க? நாலு வருஷம் இந்த கேம்பஸ்ல இருந்துட்டு ஒரு லாங்குவேஜ் கூட தெரியாம வெளில வராங்களா இல்லையா? ஒரு லாங்குவேஜ் கூட தெரியாம ஸ்பீக்கிங் அபவுட் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் வராங்களா வரலையா?
ம்
அப்புறம் வெறும் அட்டையை கொடுத்துட்டு ஹையர் எஜுகேஷன் சொல்லுவீங்களா? அவனை ஸ்கில் பேஸ்டாக உருவாக்க வேணாமா? இதை பத்தி நீங்க என்னைக்கு பேசுறீங்க, என்னைக்கு யோசிச்சிருக்கீங்க? ஸ்கில் இந்தியா ஸ்கீம் வந்ததுக்கு அப்புறம் தானே சார் அதை நான் முதல்வன் காப்பி அடிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? புற்றீசல் போல இன்ஜினியரிங் காலேஜஸ் இங்க வந்தது ஒரு பீரியட்ல. இன்ஜினியரிங் கோர்ஸ் அப்படிங்கிறது பல பல ஏழை குடும்பங்களை மிடில் கிளாஸாகவும் பல மிடில் கிளாஸை அப்பர் மிடில் கிளாஸாகவும் மாத்திச்சு, நான் மறுக்கவே இல்லை.
ம்
ஆனால் இன்றைக்கு இன்ஜினியர்ஸ் இன்ஜினியர்ஸா வெளில வராங்களா?
ஒரே ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ் அவங்களுக்கு இருக்கா? இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எத்தனை பேர் ஸ்விக்கியில ஓட்டிட்டு இருக்காங்க? இதை நம்ம பேசணுமா வேணாமா? Sir higher education fifty percentage sir sir fifty பர்சன்டேஜ்ல எத்தனை பேர் சார் அந்த எஜுகேஷனுக்கு உண்டான அந்த பேச்சுலர் டிகிரிக்கு உண்டான வேலை யாரு சார் எத்தனை பேர் சார் வாங்குறாங்க? அந்த பேச்சுலர் டிகிரி அந்த அதுக்கு உண்டான வேலையை வாங்குற தகுதியோட எத்தனை பேர் சார் வெளில வராங்க? அதை பத்தி நம்ம பேசணுமா வேணாமா? அப்புறம் நான் வளர்ச்சிக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன்.
அமைச்சர் பிடிஆர் கூட சொல்றாரு, நான் ரெண்டு மொழி தான் படிச்சேன், இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன், என்ன மாதிரி பல பேர் இருக்காங்க.
எந்த அது எந்த மொழி ரெண்டு மொழி என்னது? சத்தியமா அவருக்கு தமிழ் ஒழுங்கா தெரியாது, தமிழ் ஒழுங்கா தெரியாது அவருக்கு.
தமிழ், இங்கிலீஷ்,
சும்மா இதெல்லாம் பேசக்கூடாதுன்ட்டு.
அவரோட தாய்மொழி தமிழ்.
எனக்கு அவருக்கும் தமிழ்ல டிபேட் வைப்போமா?
ம்.
பேசிடுவாரா அவரு? பேசிடுவாரா?
எல்லாருக்கும் புலமை வந்துருமா?
அப்புறம் என்ன சார், நான் ஒண்ணும் திருக்குறளையும் சங்க இலக்கியத்தையும் எடுத்து நம்ம செய்யுள் போட்டி வைக்க சொல்லல. நீ தினமலர் தினமலர் தினத்தந்தி குத்தி எனக்கு அவருக்கும் படிக்கிற போட்டி வைக்க சொல்லுங்க.
ம்
சட்டசபையில உட்கார்ந்து தமிழ் டாக்குமெண்ட் படிக்க தெரியாம தத்தி தடுமாறினாரு, ரெண்டு போய் தெரியுமாமே. எனக்கு ஆங்கிலம் தெரியாதுன்னு சொன்னா கூட அதுல அவமானம் எதுவும் கிடையாது. ஆனா எனக்கு தமிழ் தெரியாதுன்னு ஒரு தமிழை சொல்றான்னா அதை விட கேவலம் எதுவும் கிடையாது. நீ ரெண்டு மொழி ரெண்டு மொழி பீத்திக்கிறீங்கல்ல, இங்க இருக்கிற தமிழ் சமூக மாணவர்களுக்கு ஆங்கிலம் பேச்சு வடிவம் வராது, தமிழ் எழுத்து வடிவம் வராது, ஸ்போக்கன் ஃபார்ம் ஆஃப் இங்கிலீஷ் வராதுங்க, ரிட்டன் ஃபார்ம் ஆஃப் தமிழ் வராதுங்க.
ம் ம்.
இது எப்படிங்க எஜுகேஷன் நீங்க சொல்லுவீங்க? ரெண்டு மொழி கூட பன்னெண்டு வருஷத்துல ஒழுங்கா கத்துக் கொடுக்க முடியலன்னா அப்புறம் என்னங்க எஜுகேஷன் சிஸ்டம் இது? இதை பத்தி பேசணுமா வேணாமா? நீ ஏன் இந்திய பத்தி பேசுற, நான் தமிழை பத்தி பேசுறேன். தேசிய கல்விக் கொள்கை வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டும் என்று சொல்றேன்னா அது இந்திக்காவோ வேற எந்த மொழிக்காவோ கிடையாது. என்னுடைய தமிழ் மொழி இங்க வாழ வேண்டும் என்று சொன்னால் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி உள்ள வந்தாகணும், தேசிய கல்விக் கொள்கை உள்ள வந்தாகணும். இல்லைன்னா தமிழ் மொழி வாழ முடியாது. நீங்க தமிழ் வாழ்கன்னு டிஜிட்டல் போர்டு வைக்கிறதுனால தமிழ் வாழ்ந்துருமா? இல்ல தமிழ் தமிழ் நீங்க வெறுமனே பேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் போறதுனால தமிழ் வளர்ந்துருமா? இல்ல அடுத்த தலைமுறைக்கு தமிழ் தெரிஞ்சா தமிழ் வளருமா? ஒரு மொழி வளரணும், ஒரு மொழி வாழணும் அப்படின்னு சொன்னா அடுத்த தலைமுறைக்கு எழுத படிக்க தெரியணும். நமக்கு அடுத்த தலைமுறைக்கு எழுத படிக்க தெரியுதா? சத்தியமா கிடையாது. இது சீரியஸ் இஷ்யூ கிடையாதா?
ஆனா தமிழ்நாட்டுல ஒரு சென்டிமெண்டா பார்க்கப்படுதுல்ல.
சென்
இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொல்ற மாதிரி இங்க இருக்கிற பல சிபிஎஸ்சி பல மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல மும்மொழி கொள்கை, மும்மொழி உங்க நேத்து வந்து உங்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தார்ல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்சம் மாணவர்கள் மும்மொழி கொள்கை வெளியே படி மும்மொழி கொள்கையை படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை வச்சாரு. அதையே ஃபேக்ட் செக் பண்ணி இன்னைக்கு அத்தனை பேர்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. எதுக்காக இப்படி ஒரு பொய்யை பரப்பணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க.
ஹிந்தி பிரச்சார சபாவில் வருஷத்துக்கு எத்தனை பேர் ஹிந்தி படிக்கிறாங்க? ஏன் அவங்க அங்க போய் ஹிந்தி பிரச்சார சபாவில் படிக்கிறாங்க? பட்டு சுற்றி இருக்கிற எந்த மாநிலத்தை விடவும் தமிழகத்துல ஹிந்தி பிரச்சார சபாவில் போய் எக்ஸாம் எழுதுறவங்களுடைய மாணவருடைய எண்ணிக்கை என்ன அதிகமாக இருக்கிறது?
ம்
நான் சொல்றது ஹிந்தியை மறந்துருங்கிறேன். அப்ப உனக்கு ஹிந்தி பிடிக்கலன்னா எடுக்காதப்பா, யார் உன்னை இப்ப எடுக்க சொன்னா? புரியுதா? மூன்றாவதாக ஒரு மொழி. உனக்கு நீ தெலுங்கு ஸ்பீக்கிங்கா இருப்ப தெலுங்கு எடுத்துக்கோ, மலையாள ஸ்பீக்கிங்கா இருப்ப மலையாளம் எடுத்துக்கோ, கன்னடம் எடுத்துக்கோ, யார் உன்னை ஹிந்தி எடுத்துக்க சொன்னா? ஆனால் இங்க கட்டாயம் என்பது எங்க வருது? கட்டாயம் எந்த மொழிக்கு தெரியுமா இருக்கு? தேசிய கல்விக் கொள்கையில தமிழ் மொழி கட்டாயம்.
ம்
இதுக்குதான் இவங்களுக்கு திராவிடம் குதிக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. நேர்ல சொன்னா முதுகெலும்பை முடிச்சிருவாங்க தமிழ் சமூக மக்கள். அதுக்காக இந்த நாடகம் போடுறாங்க. தேசிய கல்விக் கொள்கை எடுத்து பார்த்துங்க, அதுல ஒரு மொழி கட்டாயமாக திணிக்கப்படுகிறதுன்னு சொன்னா அந்த மொழி தமிழ். கருணாநிதி ஒரு நாடகம் போட்டார், தமிழ் லேர்னிங் ஆக்ட்னு கொண்டு வரேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஒரு நாடகம் போட்டார். ஏன் அந்த சட்டம் சட்டமா வரல? ஏன் இப்ப ஸ்டாலின் தான் இருக்காரு, கொண்டு வர வேண்டியது அந்த சட்டத்தை? சவால் விடுறோம், கொண்டு வராங்க பார்ப்போம். கர்நாடகாவில் இருக்கிற மாதிரி தமிழ் லேர்னிங் ஆக்ட் நீங்க டூ தௌசண்ட்ல ஃபைவ்ல போட்டது, நீங்க உங்க டிஎம்கே அட்வொகேட்டை வச்சுதான் அதை ஸ்டே பண்ணீங்க. எனக்கு தெரியும் அது உள்ள என்ன நடந்ததுன்னு. டிஎம்கே கவர்மெண்ட்ல யாரெல்லாம் ஸ்டாண்டிங் கவுன்சிலா இருந்தாங்களோ அவங்க தான் அந்த கேஸை போட்டாங்க. இப்ப கொண்டு வாங்களா சார் தமிழ் லேர்னிங் ஆக்ட்? ஏன் சார் கொண்டு வர மாட்டீங்க? தமிழ் கட்டாயமாக ஒரு மொழியாக படித்தாக வேண்டும், பயிற்று மொழியாக தமிழ் இருந்தாக வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையில பயிற்று மொழியாக தமிழ் தமிழ் கட்டாய தமிழ் கட்டாயப்படுத்தப்படுது தேசிய கல்விக் கொள்கையில.
இரண்டாயிரத்தி ஆறுலயே அவங்க வந்த உடனே கொண்டு வந்தாங்களே.
சொல்றேன்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு அது தமிழ் லேர்னிங் ஆக்ட் ஏன் வரல?
ஆ
சரி, ரெண்டாயிரத்தி ஆறு ஓகே, எத்தனை வருஷம் ஆச்சு? இருபது வருஷம் ஆச்சு, ஏன் வரல? இப்போ உங்க ஆட்சி தானே, தமிழ் லேர்னிங் ஆக்ட் கொண்டு வாங்களேன். நீங்க தான் தமிழ்ல பழமொழி கூட சொல்ல மாட்டீங்களா? பார்த்தல்ல, தெலுங்குல தான் பழமொழி வருது அவருக்கு, அது துண்டிச்சுட்டே பார்க்காம வருது. தமிழ் பழமொழி தடுமாறுதுப்பா, தெலுங்கு பழமொழி ஸ்மூத்தா வருது ஸ்டாலினுக்கு.
ம்
பாத்தியா, பேரு பெத்த பேரு தாக நீர் லேதா சமம்.
எனக்கு இல்லையா?
நம்ம என்ன ஸ்டாலின் அவர்களாம் நமக்கு தெலுங்கு பழமொழி ஸ்மூத்தா வர்றதுக்கு? சார் இது நல்லா புரிஞ்சுக்கோங்க, எங்க ஒரு மொழி திணிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா தமிழ், அதை எதிர்ப்பதற்குத்தான் இந்த நாடகம் எல்லாம். மற்றபடி இதுல எந்த கட்டாயமும் கிடையாது. மூன்றாவதாக ஒரு மொழி அரசு பள்ளி மாணவர்கள்
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்கான கல்வி நிதியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை வந்து மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் பிரிச்சு கொடுத்துருச்சு அப்படிங்கிற மாதிரி முதல்வர் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார்.
ம் பிரிச்செல்லாம் கொடுக்கல. இப்ப கூட அவங்க வந்து தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டும் கொடுக்க போறாங்க. அறுபத்தி மூணாயிரம் கோடி அந்த மனுஷன் கொடுக்கல,
இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை பேமெண்ட் ஃபுல்லா வந்திருக்கு.
கொடுத்தாச்சு.
ம் இந்த தடவை ஏன் ஸ்டாப் பண்ணாங்க?
அதான் சொல்லியாச்சே, நீங்க கொள்கையை ஏத்துக்கவே இல்லை, எப்படி கொடுக்க முடியும்?
ம்
பிஎம்ஸ்ரீ ப பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் கட்டுவதற்காக ஒரு நிதி, நீ கட்ட மாட்ட, உனக்கு எது கொடுப்பாங்க?
ஆமா.
எனக்கு புரியல.
சரி, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் பிஜேபிக்கு? அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்க கொடுக்க மாட்டீங்க, இது எப்படி போகும்?
அவங்க அப்படியே இருந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆ இல்ல, அதான் அடுத்த கட்ட அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்னு கேக்குறேன். நகர்வு.
தமிழகம் முழுவதும் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். தேசிய கல்விக் கொள்கை என்று ஒன்று வந்தால்தான் நம்முடைய தமிழ் சமூகம், நம்முடைய தமிழ் மொழி அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல முடியும். வீடு வீடா போய் பேசுவோம், ரோடு ரோடா போய் பேசுவோம், ஒவ்வொரு தமிழன்டையும் பேசுவோம். அது எப்படி விட்டுருவோம்? தமிழ் மொழி கிடைச்ச வாழ்வதற்கு கிடைத்திருக்கிற கடைசி வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கை, அதை எப்படி விட்டுற முடியும்?
ம்
நாங்க பேசுவோம், ரோட்ல இறங்கி பேசுவோம், மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவோம். தேசிய கல்விக் கொள்கை
பிஜேபி ஒரு சைடு இருக்கு, மத்த எல்லா பார்ட்டியும் இன்னொரு சைடு இருக்கு.
நாங்க தமிழ் பக்கம் இருக்கோம், எல்லா பார்ட்டியும் தமிழுக்கு எதிராக இருக்கு.
ம்
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்ப ரொம்ப தெளிவா இருக்காங்கல்ல, ஹிந்தி நீட்டு போன்ற விஷயங்களை தமிழ்நாட்டுல தொட்டாதான் இங்க வாக்கு அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்கல்ல.
அதாவது நல்லா புரிஞ்சுக்கோங்க,
தமிழ்நாட்டுல என்ன பண்ணா சர்வே பண்ண முடியும் அரசியல் கட்சிகள் அப்படிங்கறதுல மத்த கட்சிகள் எல்லாமே ஒரு ஓரல்ல நிக்கிறாங்கல்ல.
உண்மையான ஓ
அதிமுக ரொம்ப தெளிவா அவங்களோட ஸ்டாண்டு இதேதான், இருமொழி கொள்கை போதும் அப்படின்னு.
திராவிடம் திராவிடம் என்பது என்ன தெரியுமா? இருக்கிற பிரச்சனையை விட்டு இல்லாத கற்பனையான பிரச்சனையை போய் சைட் ஃபைட் பண்றது.
இப்போ நீங்களும் அவரும் சண்டை போட்டீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க எதிர் ஜெயிப்பீங்க. நீங்கள் வந்து காற்றுல போய் கத்தி வீசுறீங்க, இல்லை சும்மா வந்து ஏரில் போய் நீங்கள் பாக்ஸிங் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கடைசி வரைக்கும் வின்னிங்கோ இல்லை வந்து இதுவோ டிஃபீட்டோ கிடையாது. நீங்கள் கடைசி வரைக்கும் சண்டை போட்டுனே இருக்க வேண்டியதான். காற்றுல கத்தி வீசுனா வீசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கற்பனையான பிரச்சனைகளுக்கு நீங்கள் போராட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையான பிரச்சனையிலேருந்து உங்களை திசை திருப்பலாம். இவ்வளவுதான் திராவிடம். அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த கொடூரம், பாலியல் கொடூரத்திலிருந்து உங்களை டைவர்ட் பண்ணலாம். இங்கே தமிழ் தமிழகத்தில் பெண் குழந்தைகளுக்கு இருக்கிற பாதுகாப்பின்மை பிரச்சனைக்கு எதிராக உங்களை டைவர்ட் பண்ணிடலாம். இங்க இருக்கிற போதைப் பொருள் பரவலுக்கு எதிராக உங்களை டைவர்ட் பண்ணிடலாம். இங்க நடக்கிற கட்டற்ற கனிம வள கொள்ளைக்கு எதிராக உங்களை டைவர்ட் பண்ணிடலாம். இங்கு நடந்து கொண்டிருக்கிற பல்வேறு நிர்வாக சீர்கேடுகளுக்கு எதிராக உங்களை டைவர்ட் பண்ணிடலாம். ஏன்னா நீட்டு நல்லதா கெட்டதா நீங்க ஒருத்தரும் பேச மாட்டாங்க. நீட்டுக்கு எதிரான நாங்க போராடுறோம். எதுக்கு நீட்டுக்கு எதிராக என்ன போராடுறீங்க? நீட்டுன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் இருளர் குடியிருப்பிலிருந்து ஒரு பாப்பா வந்து டாக்டரா இருந்தா நான் பேப்பர்ல பார்த்தேன். நீட்டுன்னு ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான் குரோம்பேட்டையில மொட்டை மாடியில அரை குடிசையில கூரை வீட்டுல வாடகைக்கு இருக்கிற ஒரு பையன் யூடியூப் பார்த்து நான் நீட்ல பாஸ் பண்ணேன்னு சொல்றான். ஒரு காவலர், ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிளுக்கு எவ்வளவு வேலை இருக்கும்? ஒரு சிஎம் வராருன்னா நாலு மணி நேரம் அவன் புளியாமரத்தட்டிலே நின்றுட்டு கிடக்கும். அப்படி உடல் உழைப்பை கடுமையாக போடக்கூடிய ஒரு காவலர், காவல்துறையில இறுதி கட்டத்துல இருக்கிறவர், அவருக்கு கீழே போஸ்டிங்கே கிடையாது. அவரு அவருக்கு கிடைச்ச சொற்ப நேரத்துல நீட்டு படிச்சு நீட்டுக்கு போய் தேர்வாகிறாரு. சைலேந்திர பாபு போய் அவர் வீட்டுக்கு போய் பாராட்டுறாரு. இந்த காட்சிகள் எல்லாம் செய்தித்தாள்கள்ல அல்லது ஊடகங்கள்ல நீட் என்கிற ஒரு விஷயம் வருவதற்கு முன்பாக நடந்ததா? இல்ல. அப்ப கற்பனையான ஒரு பிரச்சனையை நீ சண்டை போட விட்டா போட்டுட்டே இருக்க வேண்டியதான். இந்திய திணிச்சா தப்பு, நானும் சொல்றேன் இந்திய திணிச்சா தப்பு, காங்கிரஸ் திணிச்சது தப்பு. ஆனா இப்ப ஆப்ஷன் தானே, எடுக்காதீங்க.
ம்
இந்திய ஆப்ஷன் ஒருத்தரும் எடுக்காதீங்க. நானே சொல்றேன், தமிழகத்துல ஒருத்தர் கூட இந்திய ஆப்ஷன் எடுக்காதீங்க. நம்ம பக்கத்து மாநிலத்தோட மொழி தெலுங்கு படிங்க, கன்னடம் படிங்க, மலையாளம் படிங்க, இல்ல வேற ஏதாவது ஒரு மொழியை தெரிஞ்செடுத்து படிச்சுட்டு போங்க.
ம்
இதுல திணிப்பு எங்க இருந்து வந்தது? சரி சார், அப்புறம் ஏன் சார் நீங்க எதுக்காக கஷ்டப்படுறீங்க? ஓ, தமிழ் அழிஞ்சிருங்க. இங்க ஒரு பேருக்கும் தமிழ் எழுத படிக்க தெரியல. இது வந்தா மட்டும்தான் தமிழுக்கு வாய்ப்பு.
மூணாவது லாங்குவேஜ்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா மோஸ்ட்லி எயிட்டி பர்சன்ட் எல்லாருமே ஹிந்தியை தான் சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க.
அப்ப எண்பது சதவீத மக்கள் இந்திக்கு ஆதரவா இருக்காங்க. அப்ப திராவிடம் வந்து நாடகம் பண்ணுது.
ஏன்னா ஏன்னா ஹிந்தி இப்போ ஹிந்தி படிச்சிட்டோம் அப்படின்னா இந்தியால இருக்கிற ஓவராலா நிறைய ஸ்டேட்ஸுக்கு போய் போய் நம்மளால வேலை தேட முடியும், பழகிட முடியும் அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த லாங்குவேஜை சூஸ் பண்ணுவாங்கிறது அவங்களோட வாதம்.
சரி, அதனால என்ன? அவங்க தான் அவங்க அவங்க விருப்பம் தானே சூஸ் பண்றாங்க. உனக்கு என்ன வந்தது? நீ நடத்துற சன்ஷைன் ஸ்கூல்ல மட்டும் படிக்கிறாங்க, எனக்கு புரியல.
ம்
சன்ஷைன் ஸ்கூல்ல படிக்கிற பணக்கார பசங்க எல்லாம் படிக்கலாம். அவனுக்கு ஆல்ரெடி அவன் அவன் பணக்காரன், ஆல்ரெடி அவனுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு, அவன் படிக்கலாம். என்னால வந்து முதல்ல பிரைவேட் ஸ்கூல்ல வந்து பணம் கட்ட முடியாதவன் தான் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போலான்னு ஒரு நிலைமை வச்சிருக்கீங்களா, அதுவே மகா கேவலம். புரியுதா? ஒரு அரசு நல்ல அரசா இருந்தா பணக்காரன் ஏழை எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணும். எங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே head master, head mistress, head master. நான் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல்ல. இது மாதிரி எத்தனை ஃபேமிலியில நீ பார்த்துருப்பேன்னு தெரியாது. ஆனால் நான் என்னுடைய சிப்ளிங், நாங்கள் மொத்தம் மூணு பேர், மூணு பேருமே கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படித்தோம். அவங்க கொள்கையாகவே அதை வச்சிருந்தாங்க. நாங்கள் அந்த பாடம் எடுக்கிற பள்ளியில் தான் என்னுடைய குழந்தைங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லி.
இதுதான் ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை. பணக்காரன் ஏழை எல்லாருமே கலெக்டரோட பையன் கூட கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கணும். அந்த நிலைமையை நீங்க ஏற்படுத்துறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல எனக்கு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஏழைகள் மட்டும்தான் பெரும்பான்மையான பேர் அரசு பள்ளிக்கு போறாங்க. அவனுக்கு மட்டும் அந்த வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னா அது என்ன புரியல எனக்கு. அப்ப பணக்காரன் பையன் மட்டும் படிக்கலாமா மூணாவது லாங்குவேஜ்? அது எப்படி? இது இது எப்படி வந்து ஈக்குவாலிட்டியா இருக்கும்? இது வந்து ஈக்குவாலிட்டிக்கு எதிரான விஷயம் இல்லையா? இது இது எப்படி அனுமதிக்க முடியும்? பாலிசினா நீங்க பிரைவேட்டுக்கு போடுங்க, ஒத்துக்கிறேன்.
ஓகே, ஃபைனலா தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம். இதுக்கு பாஜகவோட கருத்து என்ன?
யாரு யாரு நீங்க யார் அனுமதிக்கிறதுக்கு?
உதயநிதி துணை முதல்வர் சொல்றாரு, முதல்வர் சொல்றாரு.
மக்கள் தாங்க முடிவு பண்ணணும்.
ம்
நீங்க யாருங்க? உங்களே தூக்கி வெளில போட்டா நீ யார் அனுமதிக்கிறதுக்கு? இன்னும் ஒரு வருஷம் ஆட்டம், அதுக்கு மேல நீ யார் அனுமதிக்கிறது? நீங்க சொல்றீங்க. இப்ப சொன்னீங்கல்ல சார் எண்பது சதவீதம் எழுதிடுவாங்க சார். மக்களுடைய மனநிலையை பாருங்க சார், மக்களுடைய மனநிலையை பாருங்க. நான் தான் சொல்றேனே, உங்களுக்கு ஹிந்தி பிடிக்கல தெலுங்கு படிங்கன்ற நானு எப்படி நீங்க அப்புறம் சார் நான் என்ன சொல்றேன், உங்ககிட்ட நிதி கிடையாது. நாங்க கட்டுற ஒரு ரூபாயில ஐம்பது காசு நாங்க கட்டும் போதே உங்களுக்கு வந்துருது. ஆமா, மத்திய அரசாங்கத்துக்கு போற மிச்சம் ஐம்பது காசுலயும் இருபத்தொன்பது காசை வச்சுட்டு மிச்சம் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க, முப்பத்தோரு காசு கொடுத்துட்றாங்க. என்னதான் பண்றீங்கன்னே தெரியல. எப்ப பாரு கடந்த மூன்றரை வருஷத்துல நீங்க பண்ண அரசியல் ஒண்ணு பஞ்சப்பாட்டு, இன்னொன்னு வந்து மத அரசியல். இது ரெண்டத்தை தவிர திராவிட ஏதாவது உருப்படியா பண்ணுச்சு, திமுக ஏதாவது உருப்படியா பண்ணுச்சுன்னா நீங்க எனக்கு சொல்லுங்க. வந்ததுல இருந்து காசு கொடு, காசு கொடு, காசு கொடு. இன்னைக்கு மெட்ரோ போடுறீங்க, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா, அறுபத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபா மோடி கொடுக்குறாரு. அவருடைய ஸ்கீமே இல்லை, மாநில அரசாங்கத்தோட திட்டம் இருந்தாலும் கொடுக்குறாரு.
ம்
அங்க நிதி இல்லாம உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் சார் உங்க கவர்மெண்ட் ஸ்கூல் நீங்க சொல்றீங்களா, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அஞ்சாம் வகுப்பு வரை இருக்கிற அரசு பள்ளி, தமிழக அரசு பள்ளி கட்டிடங்களுக்கு மாநில மத்திய அரசு நிதி கொடுக்குது எஸ்எஸ்ஏவில். பத்தாம் வகுப்பு வரை இருக்கிற அரசு பள்ளி கட்டிடத்துக்கு ஆர்எம்எஸ்ஏ மத்திய அரசு நிதி கொடுக்குது. பதினோராவது பன்னெண்டாம் வகுப்பு அரசு பள்ளி தமிழக அரசு பள்ளி கட்டிடங்களுக்கு மத்திய அரசு நபார்டு வங்கி மூலமா பணம் கொடுக்குது.
ம்
உளுந்தூர்பேட்டை பக்கத்துல குன்னத்தூர்னு ஒரு கிராமம், ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த டைம்ல நான் வந்து இப்போ போயிட்டு இருக்கும்போது பார்த்தா மரத்தடியில லெவன்த்து டுவெல்த்து பசங்க மரத்தடியில் உட்காந்துருக்காங்க. என்னன்னு விசாரிச்சா இந்த மாதிரி சார் சாங்ஷன் பண்ணிட்டோம் சார், கவர்மெண்ட்ல ஸ்டேட் கவர்மெண்ட்ல சாங்ஷன் பண்ணிட்டோம், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஃபண்டு வாங்கி தான் நாங்கள் வந்து பதினோராவது வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கட்டிடத்தை கட்ட முடியும், அதுக்கு நாங்கள் இடத்த லொக்கேட் பண்ணி தரோம், நாங்கள் கொடுக்கல, அதனால அங்கேருந்து இன்னும் ஃபண்டு வரலன்னாங்க.
ம்
அப்பதான் எனக்கு தெரியும், ஓ ஏறு எல்லா பில்டிங்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கட்டி கொடுக்குது. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல லெவன்த்து படிக்கிற ஒரு பொண்ணு ஒரு பையன் ரெண்டு பேரையும் இட்டுட்டு வந்து ஹைகோர்ட்ல மைனர் ரிட் பெட்டிஷன் போட்டு right to education fundamental right, எங்களுக்கு எப்படி நீங்க வந்து பில்டிங் இல்லாமல் இருக்கலாம்னு சொல்லி ஹைகோர்ட்ல ரிட்டு போட்டு மூணு மாசத்துல பில்டிங் வாங்கி கொடுத்தேன் நான். புரியுதுங்களா? இருக்கிற எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் மத்திய அரசு கொடுக்குறது. அப்புறம் மத்திய அரசு சொல்ற கொள்கையை கேட்க மாட்டேன்னு உங்களுக்கு என்ன ரூல்ஸ் இருக்கு? Concurrent list sir. Concurrent லிஸ்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சட்டமோ ஒரு கொள்கையோ எடுக்கிற வரை மாநில அரசு அதுல பிளே பண்ணலாம்.
ம்
அவங்க ஒரு கொள்கை எடுத்ததுக்கு அப்புறம் அந்த சுப்ரீமசி தான் செல்லும். அதுக்கு பேர் தான் கன்கரண்ட் லிஸ்ட்.
எப்படி இருந்தாலும் சென்ட்ரல் சொல்றதுதான் செல்லும் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்தா.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படி தான் சொல்லணும். நீங்க சுப்ரீம் கோர்ட் போனா அடி வாங்கிட்டு வருவாங்க இவங்க.